சரி, நேற்று காலையில் 6 மணிக்கு சைதாப்பேட்டையில் ஆரம்பித்து ஒரு 6 செயின் பறிப்பு கொள்ளை நடந்தது. 6 மணிக்கு ஆரம்பித்தது 7 மணி வரைக்கும் ஒரு 6 செயின் பறிப்பு. இது என்னுடைய கவனத்துக்கு ஐஎஸ்லேருந்து சொன்ன உடனே அலர்ட் பண்ணி சிட்டி ஃபுல்லாக செக் பண்ண சொன்னோம். குறிப்பாக வந்து ஏற்கனவே இந்த மாதிரி சில சம்பவங்கள் நம்ம பக்கத்து தாம்பரம் காவல் ஆணையரத்தில் நடந்ததுனால வெளி மாநில கொள்ளையர்களாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு ஏர்போர்ட்டு, ரயில்வே ஸ்டேஷன், அதே மாதிரி இந்த மெட்ரோவோட இந்த டூ வீலர் ஸ்டாண்டு இதெல்லாம் பர்டிகுலராக செக் பண்ண சொன்னோம். அப்படி அதே மாதிரி சிசிடிவி ஃபுட்டேஜெல்லாம் பார்த்ததில் சில குற்றவாளிகளோட அடையாளங்கள் தெரிஞ்சது. அதை வச்சு நேற்று சென்னை ஏர்போர்ட்டில் 2 பேரை பிடிச்சோம். அவங்க கொடுத்த தகவல் படி இன்னொரு குற்றவாளி நம்ம சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஓங்கோலை நோக்கி போயிட்டு இருந்தவனை ஓங்கோலில் ஆர்பிஎஃப் உதவியோடு பிடிச்சோம். இந்த 3 குற்றவாளிகளை பிடிச்சி நடந்த 6 செயின் பறிப்பு கொள்ளைகளிலும் பறிகொடுக்கப்பட்ட அத்தனை நகைகளையும் மீட்டிருக்கிறோம்.
ஏர்போர்ட் எப்படி சார் கண்டுபிடிச்சி, எப்படி சார் ட்ரேஸ் பண்ணி பிடிச்சி?
அதாவது நமக்கு சிசிடிவி ஃபுட்டேஜ் கிடச்சது இல்லையா, அதில் குற்றவாளியோட ஓரளவுக்கு அடையாளங்கள், அவன் மாஸ்க்கெல்லாம் போட்டிருந்தா கூட ஓரளவுக்கு அடையாளங்கள் தெரிஞ்சது. அதை வச்சு ஏர்போர்ட்டில் இருக்கக்கூடிய, அதுக்கு தான் ஏர்போர்ட் இன்ஸ்பெக்டர் வர சொல்லியிருந்தேன், ஏர்போர்ட்டில் இருக்கக்கூடிய நம்ம அதிகாரிகளுக்கு கொடுத்து இந்த மாதிரி சந்தேக நபர்கள் யாராவது கடைசி நிமிஷத்தில் வந்து டிக்கெட் எடுத்து எங்கேயாவது போக ட்ரை பண்ணுறாங்களா அப்படின்ட்டு எல்லா ஏர்லைன்ஸுக்கும் சொல்லியிருந்தோம். அதில் அவங்களுக்கு கொடுத்த ஒரு தகவல் படி நம்ம டீமுக்கு வந்தோடனே அவங்க போய் செக் பண்ணுறாங்க. ஸோ ஏர்போர்ட்டு போய் ஹைதராபாத் போகக்கூடிய ஒரு ஃப்ளைட்டில் உள்ளார இருந்தோம் அந்த அக்யூஸ்ட். அவனு
எப்படி உள்ளாரியே போயிட்டு உட்கார்ந்துட்டா போய் அப்படி வந்துச்சு?
ஆமாம் உள்ளார போய் உக்காந்துட்டான். பட் நாம் அந்த இது வச்சு ஏர்லைன்ஸ் அத்தாரிட்டி சொல்லி உள்ளார போய் செக் பண்ணி பிடிச்சிட்டோம்.
டிக்கெட் எப்போ ரிசர்வ் பண்ணியிருக்காங்க சார்?
இல்லை அப்போ வந்து வாங்க,
ஸ்பாட்ல தான் பண்ணியிருக்காங்களா இல்லை ஏற்கனவே முன்னதாக ப்ரீ பிளான் பண்ணி ஸ்பாட்ல?
இல்லை அப்போ தான் வந்து வாங்க.
சார், அவர்கள் மீது ஏற்கனவே வந்து 2021 ஆம் ஆண்டு வந்து மும்பையில் வந்து வழக்குகள் பதிவு செய்யப்பட்டது.
ஆமாம், இந்த 3 பேருமே பார்த்தீங்கன்னா இரானிய கொள்ளையர்கள்னு சொல்லக்கூடிய மும்பை பேஸ்டு. மும்பைனா மும்பை, அது பக்கத்தில் வெஸ்ட் தானே, இந்த பக்கம் வந்தால் பிதர்னு சொல்லிட்டு கர்நாடகா மாவட்டம். இந்த மாதிரி இரானிய கொள்ளையர்கள் வந்து நிறைய இடங்கள்ல இருக்கிறாங்க. அவங்களோட மெயின் செட்டில்மெண்ட்டு மும்பை. இவங்க அதை சேர்ந்தவங்க தான்.
இந்த 8
என்கவுண்டர் எப்படி நடந்தது?
என்கவுண்டர் அது ஒன்று, ஒரு குற்றவாளி நைட் அந்த அவங்க அந்த குற்ற செயலில் ஈடுபட்ட பைக்கு பிடிக்கிறதுக்கு எடுக்கிறதுக்கு நம்ம டீம் கொண்டு போகும்போது அதில் வந்து அவன் போலீஸை தாக்கி தப்பிக்க பார்த்துருக்குறான். அந்த டைம் நடந்தது அந்த.
பிஸ்டல் இருக்கு சார்.
துப்பாக்கி எப்படி கிடைச்சதுன்றது தான்
பிஸ்டல் வந்து அவனோட வண்டியில் வச்சுருந்தான், அந்த டூ வீலரில்.
அவங்கள எவ்வளவு கேசஸ் இருக்கு சார்?
அதாவது நமக்கு இப்போ இது வரைக்கும் வந்த தகவல் படி மும்பை போலீஸ்டெல்லாம் கேட்டதில் இந்த கேங் வந்து பெரிய கேங்கு. இப்போ 50க்கு மேலே மேற்பட்ட குற்ற வழக்குகள் இந்த குற்றவாளி மேலே இருக்குதுன்ட்டு அங்கே இருக்கக்கூடிய பாப்புலரான நியூஸ் பேப்பர்லாம் வந்திருக்குது.
சார், தமிழ்நாட்டில் எதுவும் கேஸ்
தமிழ்நாட்டில் செக் பண்ணோம், என்கொயரி
வேற எங்க?
சார், 8 இடங்கள்ல எப்படி சார் 3 பேர், 8
பண்ணுறோம்.
அந்த பைக் எப்படி சார் கொண்டு வராங்க?
இடங்கள்ல எப்படி சார் 3 பேர் வந்து
8 இடங்கள், 6 இடங்கள், 6 இடத்துல 2 பேர்.
இங்க ஏதாவது லோக்கல் சப்போர்ட் இருக்கா சார்? எப்படி இவன் கரெக்டா இந்த ஏரியால?
இல்லை, இது வரைக்கும் நம்ம பிடிச்ச அந்த 3 குற்றவாளிகளும் கிடைச்ச தகவல் படி பார்த்தா லோக்கல் சப்போர்ட்டில் ஒருத்தன் அட்வான்ஸாக வந்து சில ஏற்பாடுகளை இங்கே செய்கிறான்.
அந்த பைக் வராங்க, அந்த பைக்
பைக்கு ரெண்டு பைக்கால
பைக்கு வந்து கர்நாடகா ரெஜிஸ்ட்ரேஷன், பிதர் மாவட்டத்தை சேர்ந்தது. அது அங்கே திருடப்பட்டதால் அவனோட வாங்கப்பட்ட வண்டியான்னு செக் பண்ணிட்டு.
என்ன பிளான் சார்? ஒருத்தன் ஃபிளைட்ல போறான், ஒருத்தன் ட்ரெயின்ல போறான். என்ன பிளான்ல வர்றாங்க சார்? எத்தனை பேர் வந்து
அதாவது நிறைய இன்வெஸ்டிகேஷன் டீட்டெயில் சொல்ல முடியாது. எஃப்ஐஆர் படி இருக்கிறத நான் சொல்கிறேன் உங்களுக்கு. 2 குற்றவாளியுமே நேற்று காலையில் தான் வரான். ஒருத்தன் வந்து மிட் நைட்டு வரான்
ஃபிளைட்ல?
அரௌண்ட் 2 o'clock, இன்னொருத்தன் மார்னிங் 4 மணிக்கு. 2 பேரும் வந்து ஃப்ளைட்டில் வந்து ஏர்போர்ட்டில் இறங்கி வெளியே வந்து அவனுக்காக இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மூணாவது குற்றவாளி, உட்காருங்க உட்காருங்க, மூணாவது குற்றவாளி வச்சிருக்கிற பைக் எடுத்துகிட்டு போகிறானுங்க.
அந்த பைக் எந்த ஊர்ல இங்க எப்படி சார் கிடைச்சது? அவுட்டர்ல இருந்து வரக்கூடிய பைக் எப்படி கிடைச்சதுன்றது
அதான் சொன்னேன், நீங்கள் கவனிக்கல. அதாவது அது கர்நாடகா ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி, பிதர் மாவட்டத்தை சேர்ந்தது.
சார், வரும்போதும் ஃபிளைட் தான்
சார், செக் போஸ்ட் தாண்டி எப்படி சார் வந்தாங்க?
செக் பண்ணுவாங்க என்ன
சார். இந்த சம்பவத்துல எத்தனை பேர் சார் ரோல் இருக்காங்க? மொத்தம் 3 பேர் தான் இருக்காங்க.
இது வரைக்கும் 3 பேர்
3 பேர் இருக்காங்களா சார்? வேற
இல்லை விசாரிக்கணும். ஏன்னா கேங் பெரிய கேங் இல்லையா, உங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும். நம்ம ராம்ஜி நகர் குற்றவாளிகள் மாதிரி இவங்களாம் வந்து எல்லா இடத்துலையும் அங்கே இருக்கக்கூடிய எல்லா இந்தியாவில் எல்லா இடத்துலையும் போய் ஆப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு கிரிமினல் கேங் அது.
பேட்ச்ல எத்தனை பேர் வந்திருப்பாங்க?
சார், சென்னையில ஆல்ரெடி கேஸ் இருக்கா சார் இவங்க மேல?
பேட்ச்ல எத்தனை பேர், எத்தனை பேர் சார் வந்திருப்பாங்க?
சென்னையில வேற கேஸ் இருக்கா சார்?
2 பேர் மட்டும் தான், இல்லை வேற இன்னொரு டீம் வந்து
அதான் விசாரிச்சுட்ருக்குறோம். இது வரைக்கும்
சார், சென்னையில வேற கேஸ் இருக்கா சார் இவங்க மேல? இந்த ஜாப்
சென்னையில் வந்து அவங்க ரொம்ப அதில் ஒருத்தன் வந்து ரொம்ப ஃபெமிலியராக அந்த ரோட்ஸ் எல்லாம் போகிறத பார்க்கும்போது ஏற்கனவே வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விசாரணையில் தெரியும்.
சார், ஏற்கனவே இரானியன் கொள்ளையர்கள் வந்து நிறைய அப்பப்போ சென்னையில் இது மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க சார். அந்த கேங்கோட எல்லாம் ஒரே நெட்வொர்க் தான் சார், இல்லை வெவ்வேறு?
இல்லை, நமக்கு இதுக்கு முன்னாடி இருந்த இரானி கொள்ளையர்கள் என்னுடைய அனுபவத்தில் பார்க்கும்போது அவங்களாம் அட்டென்ஷன் டைவர்ஷன் தான் பண்ணுவாங்க. செயின் பறிப்பு, கொள்ளை அப்படிங்கிறது இந்த டைம் தான் நமக்கு வந்துருக்கு.
சார், வட மாநில வரக்கூடிய நபர்கள் மேக்சிமம் இந்த மாதிரி ஒருத்தர் ட்ரெயின்ல வருவாங்க, ஒருத்தர் ஃபிளைட்ல போறது ஏற்கனவே இங்க நடந்திருக்குல்ல சார்.
ஸ்பெஷல் டீம் ஏதாவது
இப்போ இதுல என்கவுண்டர் செய்யப்பட்ட நபர் வந்து தாம்பரத்துல ஒரு கேஸ்ல இன்வால்வ்டுன்னு சொல்றாங்க சார்.
அது மீதி இருக்கக்கூடிய குற்றவாளிகள்கிட்ட நம்ம விசாரிப்போம் இல்லையா, மற்ற டிஜிட்டல் எவிடன்ஸ்லாம் பார்க்கும்போது இப்போதைக்கு
டீம் எதுவும்
முதல் முறையாக வந்திருக்காங்க. முதல் முறையாக வந்திருக்காங்க.
நீங்கள் மாத்திரம் கொஞ்சம் கவனிக்க மாட்டேங்கிறீங்க.
சார்
அவர் வந்து ஏற்கனவே வந்திருக்கிறாருன்னு வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம்.
சார், ஜுவல்ஸ் வந்து ஏர்போர்ட்டுக்குள்ள எப்படி டிராவல் ஆகுது. உள்ள எடுத்துட்டு போயிடுறாங்களா? அவங்க தப்பிக்கும் பொழுதே ஜுவல்ஸ் எடுத்துட்டு போயிடுறாங்களா?
இல்லை, அந்த 3 பேர் பிரித்து எடுத்துகிட்டு போகிறாங்க இல்லையா? இப்போ அந்த ஓங்கோலில் பிடிச்ச குற்றவாளி இப்போ வந்துட்டுருக்கிறான். இன்னும் கூடிய இதில் நம்ம டீம் கொண்டு வந்துட்டுருக்குறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவான் சென்னைக்கு. அவன்கிட்ட ஒரு சில நகைகள் இருக்குது. மீதி 2 பேர்கிட்டையும் பாதி பாதி பிரிச்சுக்கிறாங்க.
இது எல்லாமே சார், இது எல்லாமே
சார், இப்போ செயின் பறிக்கும் பொழுது அது வந்து அருந்த நிலையில இருக்கும் சார். அது வந்து கட்டாயம் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது ஏர்போர்ட்ல வந்து இப்போ பொதுவாகவே செக் பண்ணி
ஏர்போர்ட்டில் இந்த மாதிரி சின்ன சின்ன நகையை எடுத்துகிட்டு போகிறதான் செக் பண்ண மாட்டோம்.
அவங்க எவ்வளோ வேல்யூ நகை எடுத்துட்டு போறாங்க?
அது தெரில, ஏர்போர்ட்டில் கேட்டு சொல்கிறேன்.
எவ்வளவு சார் டோட்டல் ரெக்கவரி இதுல?
மொத்தம் 6 செயின். 6 செயின் பார்த்தீங்கன்னா மொத்தம் 26 சவரன் என்னமோ எல்லாமே ரெக்கவர்டு.
எல்லாமே டோட்டலா?
26 சார்.
வாண்டட் அக்யூஸ்டா
இதில் ஒரே ஒரு நமக்கு இதில் ஒரு பெண்மணி மாத்திரம், ஒரு 65 வயது பெண்மணி இந்த செயின் இருக்கு அக்கும்போது கீழே விழுந்ததில் அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க.
சார், இப்போ சென்னையில ஃபுல்லா கேமரா, சிசிடிவி கேமரா இருக்கு. அட்வான்ஸ் கேமரா மூலமா அவங்களோட முகங்கள் ஏதாவது தெரியப்பட்டு?
இல்லை, இப்போ இருக்கிற சிசிடிவி கேமரா வச்சு தான் இவங்களோட ஐடென்டிட்டியில் நிறைய இது பண்ணோம். இதில் கண்டுபிடிச்சி அதை வச்சு தான் பிடிச்சோம்.
சார், எவ்வளவு ஃபுட்டேஜ் நம்ம பார்த்துருக்கோம் சார்? ஃபுட்டேஜ் எவ்வளவு பார்த்து?
எவ்வளோ கண்ணன் ஃபுட்டேஜ் பார்த்துருப்பீங்க?
Sir, almost around 100 footage பார்த்துருப்போம். எல்லாம் வழியில் இருக்க எல்லா சிசிடிவில இருந்தும் ஃபுட்டேஜ் எடுத்து பார்த்துருப்போம். 100க்கு மேற்பட்ட ஃபுட்டேஜ் பார்த்துருப்போம்.
சார், இந்த விசாரணையில மேலும் வந்து இந்த ஈரானியன் கொள்ளையர்கள் தொடர்பு இருக்கும் பட்சத்தில் ஸ்பெஷல் டீம் ஏதாவது அனுப்புற திட்டம் இருக்கா?
கண்டிப்பாக போவோம். ஆமாம், ஸ்பெஷல் டீம் கண்டிப்பாக போவோம். மற்ற கண்டுபிடிக்காமல் இருக்கக்கூடிய கொள்ளைகள் எதுன்னு பார்ப்போம். சென்னையை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் இதுக்கு முன்னாடி 7 செயின் ஸ்நாச்சிங்கு, 7மே லோக்கல் அஃபண்டர்ஸ் கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ சென்னையை பொறுத்த வரைக்கும் கண்டுபிடிக்கப்படாத செயின் ஸ்நாச்சிங்ன்றது இல்லை. இந்த மாதிரி கேங் ஈடுபட்டதுக்கு பக்கத்தில் ஏதாவது இருந்திருக்குதான்னு செக் பண்ணிப்போம்.
இந்த கேஸ்க்கு மட்டும் எவ்வளவு ஸ்பெஷல் டீம் போட்டோம் சார்?
இந்த கேஸுக்கு சவுத் ஜோனில் வந்து ஒரு 4 டீம் போட்டாங்க. மெயினாக ஸ்பெஷல் டீம் போட்டது. அதான் குற்றம் நடந்தது 2-3 மணி நேரத்தில் பிடிச்சிட்டோமே. அவங்கவுங்க எல்லாருமே வேலை பார்த்தாங்க.
இந்த
ஏர்போர்ட் இன்ஸ்பெக்டராக தான் வர சொல்லியிருந்தோம். அவர் மெயின் ரோலு. இன்ஸ்பெக்டர் பாண்டியன்றவர் நல்லா ஒர்க் பண்ணி சிஎஸ்எஃப், ஏர்லைனர்ஸ் எல்லாரும் கூட இது பண்ணி, ஏன்னா உள்ளாரப்பையும் அந்த அக்யூஸ்ட் நம்ம எடுக்கும்போது கூட இருக்கக்கூடிய பேசஞ்சர்ஸுமே கொஷின் பண்ணுவாங்க இல்லையா? அப்போ அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியது இருந்தது. பண்ணி நம்மகிட்ட இருக்கக்கூடிய எவிடன்ஸ்லாம் காமிக்கும்போது எல்லாமே நமக்கு சப்போர்ட் பண்ணி அவனை டீபோர்ட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணாங்க.
ரெண்டு பேருமே ஹைதராபாத் போக பிளான் தான் சார்.
இப்போ இந்த என்கவுண்டர் நடக்கும்போது சார், என்கவுண்டர்ல போலீஸ் யார் காயப்பட்டது?
ரெண்டு பேருமே ஹைதராபாத் தான் போறாங்க
போலீஸ்ல அவன் என்ன கையில வச்சிருந்தான்?
போலீஸ்க்கு யாரு காயல.
அவன்கிட்ட இருந்து என்னென்ன
ஆமாம், அவன்ட்டு ஒரு கண்ட்ரி மேட் பிஸ்டல் இருந்து அதில் சுடுறான். போலீஸ் வெஹிக்கிளுக்கு தான் டேமேஜ் ஆகுது.
சார். ரெண்டு பேருமே ஹைதராபாத் போக பிளான் தானா, இல்ல வேற எங்கேயாவது மாறுறாங்க?
அதாவது வந்த 3 பேரில் 2 பேர் மும்பை பேஸ்ட், இன்னொருத்தர் வந்து Bidar. So Bidar based fellow Hyderabad போகிறதுக்கு ஃப்ளைட்டுக்கு ஏறுறான், இன்னொருத்தன் மும்பை போகிறதுக்கு.
சார், அஃபென்ஸ் பண்ணும்போது இவங்ககிட்ட துப்பாக்கி இருந்துச்சு சார். ஸ்நாச்சிங் பண்ணும்போது
அதனால வண்டியில் இருந்திருக்குல்ல.
வண்டியில் வச்சிருந்தாரு.
எங்க வாங்கினது, எங்க கொண்டு வராங்கன்றத பத்தி
செக் பண்ணிடுறோம்.
சென்னையை டார்கெட் பண்ணதுக்கு என்ன சொல்றாங்க?
இல்லை, இவனுங்க இந்தியா ஃபுல்லாக போய் பண்ணுறாங்க.
இல்ல, ஏற்கனவே இது மாதிரி இங்க வந்து வாட்ச் பண்ணிருக்காங்க.
இல்லை, அதான் இப்போ உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, சென்னையில் நடந்த இந்த வருடம் நடந்த செயின் ஸ்நாச்சிங் 7, இதுக்கு முன்னாடி எல்லாமே லோக்கல் அஃபண்டர்ஸ் கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ போன வருடம் நடந்ததுமே நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறோம். கண்டுபிடிக்காம போன வருடம் நடந்தது மொத்தம் 34, அதில் 33 கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ இவங்க வேற எங்கேயா பண்ணியிருக்கிறாங்களோ இனிமேல்
நேற்று அந்த சிசிடிவி ரிலீஸ் ஆச்சு இல்லை சார், அதுல வந்து இந்த இறந்து போன அந்த குலாம்ன்றவன் பின்னாடி பில்லியன் ரைடரா அவன் தான் ரைட் பண்றான்.
ஓட்டுறவர்
சார், அந்த என்கவுண்டர் சம்பவத்தை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா? ஏன்னா 2 ரவுண்டு வந்து போலீஸோட வாகனத்துல பாஞ்சிருக்கீங்க, எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
சம்பவம் நடக்கும்போது நான் இல்லை, இருந்தாலும் இவங்க சொன்னதை வச்சு பார்க்கும்போது அவன் வந்து எடுத்து சுடுறான், 2 ரவுண்டு சுடுறான். அது போலீஸ் மேலே படாமல் போலீஸோட வாகனம் பொலிரோ வாகனத்தில் படுது. அப்புறம் போலீஸ் வந்து தற்காப்புக்காக மறுபடியும் அவன் சுற்றக்கூடாதுன்னு ஒரே ஒரு ரவுண்டு தான் சுடுறாங்க.
சார், இவங்க டார்கெட் ஏன் சென்னையா இருந்துச்சு, ஏன் மூதாட்டிகளிருந்து வந்து பண்ணியிருக்காங்க ஏற்கனவே? அதாவது
நீங்கள் நான் சொன்னதை கவனிச்சிருந்தீங்கன்னா தெரியும், மார்னிங் 4 o'clock வரோம், 4:15க்கு ஒரு ஃப்ளைட்டில் வரோம். நாங்கள் இறங்கி வெளியே வந்து 6 o'clock offence இல்லையா, அஃபென்ஸ் பண்ணி முடிச்சுட்டு மறுபடியும் 10 o'clockலாம் அங்கே ஏர்போர்ட் போயிட்டு ஏதோ ஒரு பர்டிகுலர் இதுக்கு வர்ற மாதிரி வந்து இறங்கி இதை பண்ணிட்டு போயிடுறாங்க. நம்ம சென்னையை விட்டு போயிருந்தால் அவங்கள போய் பிடிக்கிறது கஷ்டம். அந்த ஏரியாலாம் இவங்க சொல்லக்கூடிய அந்த அம்பிவேலி ஏரியான்றது இந்த கேங் இருக்கிற இடங்க ஜென்ரலாக உள்ளார போய் யாரையும் அரெஸ்ட் பண்ணுறதுன்றது கொஞ்சம் கஷ்டம்னு சொல்கிறாங்க.
அவர் ட்ரெஸ்ஸிங் ஏதாவது சேஞ்ச் பண்றாங்களா இல்ல வந்துட்டு அப்படியே
இல்லை, ஒரு சின்ன பேக் வச்சுருக்கிறாங்க, அதில் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறாங்க, பட் ஷூ சேஞ்ச் பண்ணல. ஷூ ஒரு முக்கியமான காரணம் நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணி.
இந்த பாண்டியன் அவர் முக்கியமா ஐடென்டிஃபை பண்ணாரு சொன்னீங்க. இப்போ பைக்ல போகும்போது ஒரு ட்ரெஸ் போட்டிருந்தான், அதே ட்ரெஸ் அங்க உள்ள இருக்கும்போதும் இருந்ததா இல்ல?
இல்லை, அது ட்ரெஸ் அவனுக்கு பொதுவாக மாற்றுவானுங்கன்னு எங்களுக்கும் தெரியும். பட் ஷூ மாற்றுறதுக்கு வாய்ப்பு இல்லைன்ட்டு ஷூ வச்சு பார்த்தோம்.
பைக் எங்க எடுத்தாங்க?
பைக் வந்து பிதர்லேருந்து, பிதர் கர்நாடகா ரெஜிஸ்ட்ரேஷன் செக் பண்ணோம்.
இல்ல, பைக் இங்க எப்படி அவங்களுக்கு கிடைச்சது?
கொண்டு வந்திருக்காங்க. அதில் ஒன் ஆஃப் the accused வந்து பிதர் தானே, அவன் கொண்டு வந்து
சார், ஜாஃபருடைய ரோல் என்ன சார்?
தாண்டி இவ்வளோ தூரம் வந்து டிராவல் பண்ணிருக்காங்க.
செக் போஸ்ட்டில் வந்துருக்கலாம், இல்லைன்னா நம்ம இதில் கூட்ஸ் ட்ரெயினில் போட்டு வரலாம். இந்த மாதிரி நிறைய வாய்ப்பு இருக்குது. அது என்னென்னு செக் பண்ணதுன்னு தெரியும்.
சார், இப்ப அரெஸ்ட் ஆன அந்த 3 பேர்லயும் அந்த மகாராஷ்டிரா போலீஸ் வந்து ஏற்கனவே ஒரு தேடப்படும் குற்றவாளியா அறிவிச்சிருந்தாங்க சார்.
உட்காருங்க.
அந்த மாதிரி ஏதாவது சார்?
இல்லை, இவனுங்க மேலே வழக்குகள் இருக்குது. இந்த மாதிரி ஒரு கேங், ஒரு 20 பேர் கேங் ஐடென்டிஃபை பண்ணி வச்சுருக்கிறாங்க. இதில் வந்து நம்ம இப்போ இந்த குற்ற சம்பவத்தில் ஈடுபட்ட அந்த ஜாஃபர்ன்றவன் 3வது டாப் 3ல இருக்கான்.
இப்ப அவங்க போலீஸ் ஏதாவது கேட்டிருக்காங்களா சார் அவங்கள்ட்ட?
பப்ளிக் எவ்வளவு அவேரா இருக்காங்க?
இல்லை, நாம் சொல்லியிருக்கிறோம்.
சொல்லிருக்கீங்க.
இந்த சம்பவம் நடந்த உடனே எல்லாருமே
சார், நம்ம தற்காப்புக்காக ஒரு ரவுண்டு சொல்றோம். அந்த ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லேயே ஷார்ட் டெட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
அது சுடக்கூடிய அதிகாரியோட இதை பொறுத்து, கேமை பொறுத்து இருக்கு இல்லையா?
சரி, பப்ளிக் எவ்வளவு அவேரா இருந்தாங்க சார்?
எய்ம் ஷார்ட் டெட்டுக்காக கேட்குறேன்.
உடனடியாக 100 கால் பண்ணுறாங்களா? அவங்க பேனிக் ஆகிட்டு அதுக்கப்புறம்
இல்லை, நமக்கு உடனே வந்துருச்சு. அதனால தானே எனக்கு நம்ம உளவுத்துறையில் ராமமூர்த்தி 6:30 மணிக்கு சொல்கிறாரு. சொல்லி அலர்ட் பண்ணும்போதே அவனோட நம்ம போலீஸ் அலர்ட் ஆகி மொத்தம் ஒரு 50-60 இடத்துல செக்கிங் ஆரம்பிச்சிடுறாங்க. அதனால தான் அவன் நிறுத்துறான். இல்லைன்னா இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் பண்ணியிருப்பான்.
அந்த செயின் ஸ்நாச்சிங் நடக்கக்கூடிய இடங்கள்னு சொல்லி நம்ம கண்டறிஞ்சு ஒரு வெஹிக்கிள் செக் பாயிண்ட்லாம் நிறைய போடுறோம் சார்.
மார்னிங் வந்து ஆன்டி ஸ்நாச்சிங் பெட்ரோல்னு போடுறோம் நம்ம. அந்த ஆன்டி ஸ்நாச்சிங் பெட்ரோலில் நம்ம அலர்ட் பண்ணி விட்டோம் காலையில். அது ஒன் ஆஃப் the reason வந்து இவனுங்க சீக்கிரம் இவனுங்களோட திட்டத்தை வந்து முடிச்சுக்கிட்டு ஏர்போர்ட் போகிறானுங்க. ஏர்போர்ட் ஆரம்பிக்கும் போது ஒருத்தர் கேட்டார், இவனுங்க ரிட்டன் ஃப்ளைட்லாம் புக் பண்ணுறதில்ல, இவங்க வேலை முடிஞ்சோடனே போய் ஃப்ளைட்டு டிக்கெட் வாங்கிட்டு போகிறானுங்க.
இல்ல, அந்த பர்டிகுலர் டைம்ல எதுவும் பெட்ரோலிங்ல எதுவும் தெளிவு இருந்துச்சா சார்? எப்படி சார் உங்க ஏர்போர்ட் வரைக்கும் கண்டினியூ ஒரு 6 இன்சிடென்ட் பண்ணிட்டு எஸ்கேப் ஆக முடியும்?
சென்னையில் போகலாம். சென்னையில் மார்னிங் பிஸி டிராஃபிக் தானே.
ஏதாவது ஸ்டைல் மாதிரி ஏதாவது வச்சிருக்காங்க, ஏதாவது பேசியிருக்காங்களா சார்? நம்ம விக்டிம் ஏதாவது பேசி அந்த மாதிரி கண்டினியூ ஆயிடுச்சு
எதுவும் பேசுகிறேன்
சார். அதுல சைதாப்பேட்டில் அந்த அம்மா மட்டும் சொல்றாங்க, அம்மான்னு கூப்பிட்டு இருந்தாங்க, கூப்பிட்ட போது நான் திரும்பி பார்த்தேன், உடனே அவங்க செயின் அறுத்துட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேட்டி கொடுத்துருந்தாங்க.
சரி, அது தெரியல, செக் பண்ணுவோம்.
அது தமிழ்ல பேசுறாங்களா என்ன ஏதுன்னு தெரியல.
அது செக் பண்ணுவோம், இன்வெஸ்டிகேட் பண்ணி.
முதல்ல சைதாப்பேட் தானா சார், இல்லை எப்படி சார்?
ஃபஸ்ட்டு சைதாப்பேட்டை 6 மணிக்கு,
சைதாப்பேட் தான்.
எங்க முடிக்கிறாங்க?
அடுத்து தான் திருவான்மியூர், கடைசியாக முடிக்கிறது கிண்டி.
இன்சிடென்ட் முடிஞ்சோடனே எந்த ஃப்ளைட் அவைலபிலிட்டி இருக்கோ அந்த ஃப்ளைட்ல.
ஆமாம், ஏர்போர்ட் போகிறானுங்க, அங்கே இருக்கக்கூடிய ஃப்ளைட் அவனுங்களுக்கு தெரியும். டெஸ்டினேஷன் வந்து மும்பை ஆர் ஹைதராபாத்து, பட் எங்கே போனாலும் அங்கே போய் கடைசியாக போய் சேருவானுங்க இல்லையா? அதனால் ஏதோ ஒரு ஃப்ளைட்டு பிடிச்சிப்பாரு.
What is the quantum of loss?
20 லேட் என்ட்ரியால் எல்லாம் ரிப்பீட் பண்ண வேண்டியது.
நகை வந்து பறிச்ச அந்த
26.5 sovereigns approximately.
Sir, minute to minute நீங்கள் ப்ரோக்ராம்ஸ் உங்களுக்கு சேஞ்சஸ் இருக்கிறதுனால கொஞ்சம் பிஃபோராக சொன்னால் நல்லா இருக்கும். ப்ரெஸ் மீட்
இந்த ராமமூர்த்தி கேளுங்க, அவர்கிட்ட காலையிலே சொல்லிட்டேன்.
மூமெண்ட்னால நம்மளால் வைக்க முடியல, சில கொஸ்டின்ஸ் கேட்க முடியல. That is the problem.
வந்து ஸ்நாச்சிங் பண்றது மட்டுமா இல்ல அடிச்சுட்டு ஏதாவது வெப்பன் மாதிரி வச்சுட்டு பறிக்கிற மாதிரி?
இல்லை, வெப்பன் வச்சிருக்கிறானுங்க, பட் யூஸ் பண்ண வேண்டியதும் தேவை வரலையாட்டிருக்கு. பிஸ்டல் வச்சிருந்துருக்கானுங்க இல்லையா?
ஏர்போர்ட் போகும்போது வெப்பன் என்ட்ரி ஆகும்போது அந்த
கையில் எடு, சின்ன நகையில் ஆளுக்கு ரெண்டு, ஒவ்வொருத்தனும் ரெண்டு ரெண்டு வச்சிருக்கிறோம். அதெல்லாம் சேர்த்துனா 4-5 சவரன் இருக்கும். அதெல்லாம் யார்
ஃபயர் ஓபன் பண்ணது எஸ்ஐயா இன்ஸ்பெக்டரா சார்? யார்?
இன்ஸ்பெக்டர் தான். இன்ஸ்பெக்டர் புக்காரின்னு சொல்லிட்டு Thiruvanmiyur inspector, law and order
ஏர்போர்ட்ல வராங்க, ஏர்போர்ட் விமானம் மூலமாக தான் வராங்க. ஆனால் பைக்கை உங்களுக்கு எப்படி?
பைக் அட்வான்ஸாக இங்கே இருக்குது சார். மொத்தம் 3 பேர், 2 பேர் ஃப்ளைட்டில் வரான், ஒருத்தன் அட்வான்ஸாக இங்கே வந்திருக்கிறான். அவன் தான் அந்த பைக் இங்கே வச்சுருக்கிறான்.
அடுத்த
போகும்போது பைக் இங்கே நிறுத்திட்டு போயிடுறானுங்க இப்போ ட்ரெயினில், ஏர்போர்ட்டில் வெளியே அது ஒரு இடத்துல. அதனால தான் அந்த டூ வீலர் ஸ்டாண்டுன்னு சொன்னேன் இல்லையா, ஸ்நாச்சிங் நடந்தோடனே எல்லா டூ வீலர் ஸ்டாண்டையும் செக் பண்ண சொன்னது அதனால தான்.
அடுத்த இதே போல வந்து சம்பவம் நடைபெறாமல் இருக்க கண்காணிப்பு வேறு ஏதாவது?
நல்லா இன்னும் அதிகப்படுத்துவோம். இந்த ஆன்டி ஸ்நாச்சிங் பெட்ரோல்னு சொல்கிறது இன்னும் அதிகப்படுத்துவோம்.
சார், நார்மலாக இரானியன் கேங் வந்து அட்டென்ஷன் டைவர்ஷன் பண்ணிட்டு ஸ்நாச் பண்ணிட்டு போறது.
அப்பயும் கொஷின் லீக் ஆயிடுச்சு.
சார், என்ன கண்ட்ரி மேட் சார் அவன் யூஸ் பண்றது?
பொதுவாக நாம் இது வரைக்கும் இரானியன் கேங் பிடிச்சது எல்லாமே அட்டென்ஷன் டைவர்ஷன் தான். இதுதான் ஸ்நாச்சிங்கு, இது வேறு கேங்.
அந்த கன்னு என்ன கன் சார்? பீகார் கன்னா சார்?
அது பார்த்தா அந்த மாதிரி தான் தெரியுது, கண்ட்ரி மேட் பிஸ்டல் மாதிரி தான் தெரியுது.
எவ்வளோ ஃபேமிலிக்கு இன்ஃபார்ம் பண்ணிருக்கோம் சார்?
ம்,
அவங்க ஃபேமிலிலாம் வந்துருக்காங்க சார்.
ஃபேமிலிக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம், வராங்க. பாடி வாங்கிட்டு போகிறாங்க.
வேற அமுனிஷன்ஸ் இருந்ததா? மொத்தம் எத்தனை ரவுண்ட் இருந்தது சார் அவன் வச்சிருந்தது?
ரவுண்ட்ஸ் அவன் சுட்டது 2, மீதி எவ்வளோ இருக்குன்னு
ரெண்டு தான் வச்சுருந்தான் சார்.
சார், எவ்வளோ பேர் டீம் போகிறாங்க சார்? எப்பயுமே தரமணிக்கு ரெக்கவரிக்காக கூட்டி போகும்போது எவ்வளோ பேர் போகிறாங்க?
அதான் அவர் திருவான்மியூர் இன்ஸ்பெக்டர் அண்ட் டீம், அவர் அவரோட எஸ்ஐ,
3 others,
3 பேர்.
சார், இந்த மாதிரி பெரிய சம்பவத்தில் இவ்வளோ மணி நேரத்தில் முடிக்கிறதுக்கு இதுக்கு முன்னாடி எதுவும் உதாரணங்கள் இருக்கா? இல்லை இதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வந்து சேலஞ்சிங்காக இருக்கா?
நிறைய பிடிச்சிருக்கோம்.
இதுக்கு முன்னாடி நிறைய
செயின் ஸ்நாச்சிங் நடந்து அடுத்தது இப்போ செயின் ஸ்நாச்சிங் குறைஞ்சிருச்சு. முதல்ல நிறைய நடக்கும் இல்லையா? நான் டிசியாக இருக்கும்போது ஜேசியாக இருக்கும்போது நடந்து வரிசையாக அடிச்சுட்டு போகும்போது எங்கேயாவது ஒரு இடத்துல பிடிச்சிருவாங்க போலீஸ்.
சார், வெளி மாநிலத்தில் வரக்கூடிய கொள்ளையர்களுக்கு
சார், இப்போ அந்த வெளிமாநில கொள்ளையர்கள் வந்து இப்போ வந்து என்கவுண்டர் செய்யப்பட்டாங்க. இது மாதிரி சென்னையில் உள்ளவங்க செயின் பறிப்புகளில் ஈடுபட்டால் என்கவுண்டர் செய்யப்படுவார்களா?
என்கவுண்டர் தான் நம்ம ஒன்றும் திட்டமிட்டு பண்ணுறது இல்லையேங்க. நீங்கள் அப்படி பண்ண மாதிரி கேட்குறீங்க.
சார், வெளி மாநிலத்தில் வரக்கூடிய கொள்ளையர்களுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்கும் முறையில் வந்து
இல்லை, அப்படிலாம் ஒன்றும் பண்ணல. இது நடந்தது, போலீஸ் அவங்க ஒர்க்கு பண்ணும்போது தன்னிச்சையாக நடந்தது.
எச்சரிக்கை
சார், எனக்கு ஒரு ரெக்கவரி ஆயிடுச்சு. ஹார்ட் ஒர்க் பண்ண இந்த அஃபீஷியல்ஸ்க்கு ஏதாவது ரிவார்ட் கொடுக்குற ஐடியா கொடுப்பீங்களா?
கண்டிப்பாக கொடுப்போம். அதான் வர சொன்னேன் அந்த இன்ஸ்பெக்டர்.
சார், இந்த ரவுடி மோட்டிவ் மர்டர் ஸ்டாப் பண்றதுக்கு வேற என்ன சார்?
இது முடிஞ்சிருச்சா?
ஏன்னா
இல்லை இதில் வேறு ஏதாவது கேள்வினா?
சார், நாலாவது என்கவுண்டர் சென்னையில இது நீங்க பொறுப்பேற்ற
நாம் அப்படிலாம் ஒரு நம்பர்லாம் வச்சு பண்ணுறது இல்லைங்க, நீங்கள் தான் அதை பெருசு பண்ணுறீங்க. ம்,
சமீபத்தில் டபுள் மர்டர் கூட ஒன்று நடந்துச்சு சார். இந்த மாதிரி ரவுடி மோட்டிவ் மர்டரை வந்து நம்ம ப்ரிகாஷனாக நம்ம தடுக்கிறது
சரி, இது முடிஞ்சிருச்சா? அதுக்கு போகலாமா ரவுடி மர்டருக்கு?
இல்லை கேஸ் கேட்டா
சரி, ரவுடி மர்டரை வந்து நம்ம மெயினாக மர்டர் நடக்கக்கூடிய கொலை குற்றங்களை ரெண்டாக பிரிக்கணும். ஒன்று வந்து பழைய மோட்டிவில் பண்ணுறது, ரிவெஞ்ச் மர்டர்ஸுமாங்க, ரவுடி மர்டர்ஸுமாங்க. இதில் வந்து போலீஸ் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு போலீஸ்க்கு ஒரு ரோல் இருக்குது. மற்றபடி அண்ணன் தம்பிக்கு தகராறு, குடும்ப பிரச்சனை, அது நம்ம போலீஸ் நாலேஜுக்கு வர்றதுக்கு முன்னாடியே மர்டர் ஆனதுன்னா நம்மளோட ரோல் அதில் ரொம்ப குறைவு. இன்கேஸ் பெட்டிஷனாக வந்து நம்மகிட்ட கொடுத்து அது பெண்டிங்கில் இருந்தால் போலீஸ் ஓரளவுக்கு கூப்பிட்டு அதை தீர்த்து வைக்கலாம். இல்லைன்னா திடீர்னு நடக்கிறது, சடன் ப்ரொவகேஷன் நடக்கிறதுக்கு போலீஸோட ரோல் கம்மி. பட் நீங்கள் சொன்ன மாதிரி ரவுடி மர்டர்ஸ்னால் ரவுடின்றதுக்கு எல்லா ரவுடிக்குமே சரித்திர பதிவேடுமாங்க, ஹிஸ்ட்ரி ஷீட்டடு குற்றவாளிகள் இருப்பாங்க. அவங்கள கொஞ்சம் முறையாக கண்காணித்து கூப்பிட்டு விசாரித்து நடவடிக்கை எடுத்தோம்னா கொஞ்சம் குறைக்கலாம். அதுக்குள்ளே நடவடிக்கை பண்ணுவோம்.
கேங்ஸ்டர் டீம் இருக்கு, கேங்ஸ்டர் டீம் இப்போ இருக்குல்ல சார்?
ம்,
இல்லை, அந்த கேஸ் பர்டிகுலர் கேஸ்ல
Continuation I want ask.
நீங்கள் கேளுங்க சார்.
இல்லை இல்லை இல்லை, இவர் சொல்கிற சிவா சொன்னாங்க கேங்ஸ்டர்ஸ் டீம் இருக்கு.
ம், நாம் வச்சுருக்கிறோம் ஒரு ஆர்கனைஸ்டு கிரைம் யூனிட்னு ஒன்று சென்னையில் உருவாக்கியிருக்கிறோம் இல்லையா? அது இல்லாமல் ஒரு ஆன்டி கேங்ஸ்டர் டீம்னு இருக்குது. 2 டீம் இருக்குது சென்னையில்.
சார், இவங்களாம் ரவுடி இல்லாம இந்த கேடி, இந்த கிரைம் அக்யூஸ் எல்லாம் நிறைய போட்டு கிரைம் அக்யூஸ்ட் தான். இல்ல சார், அவங்க
அதான் அவர் கேட்ட மாதிரி இப்போ ஹிஸ்ட்ரி ஷீட்டில் ரெண்டு, ஒன்று ரவுடி ஹிஸ்ட்ரி ஷீட் வாங்க, அடுத்து கிரைம் ஹிஸ்ட்ரி ஷீட். கிரைம்னா வீடு புது திருடுறவன் இல்லையா, அவனுங்களாம் crime history sheet. Sometime crime history ஷீட்டும் ஃபெலோஸும் இந்த மாதிரி மர்டரில் வரும்பொழுது தான் அதான்
அவங்களெல்லாம் வாட்ச் பண்ணுறோம் சார்.
இல்லை, அதையும் பண்ண சொல்லியிருக்கிறோம்.
சார், அந்த செயின்ல கன்னோட வந்து ஏர்போர்ட்ல வந்துட்டு போறாங்களா இல்லாட்டி பைக்ல இருக்குன்னு சொல்றீங்க, அது திரும்பி எப்படி அது?
இல்லை, அதுதான் அந்த இது இன்னும் ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷனில் இருக்குது. ஏன்னா ரெண்டு பேரும் வந்து ஃப்ளைட்டில் போகிறானுங்க, ஒருத்தன் ட்ரெயினில் போகிறான், பைக்கில் ஒரு இடத்துல வச்சுட்டு போகிறான். அப்போனா மறுபடியும் வர்றதுக்கூடிய பிளான் இருக்கா என்னன்னு இன்வெஸ்டிகேஷன் இப்போ தான் முடிஞ்சிருக்கு, கண்டுபிடிச்சிருவோம்.
இப்போ இந்த ஹெச்எஸ் நீங்கள் சொன்னீங்க இல்லையா சார், இதில் வந்து இப்போ நிறைய பண்ணியிருக்கோம். We have tracked down several.
ஆமாம், சென்னையை பொறுத்த வரைக்கும் யாரோ ஹிஸ்ட்ரி ஷீட் கேட்டிங்க இல்லையா, சென்னையை பொறுத்த வரைக்கும் 5000க்கு மேலே, 5000க்கு மேலே ஹிஸ்ட்ரி ஷீட்.
இப்போ இதில் அது இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதாவது ஏ எதுவும் கூடியிருக்கா, ஏ ப்ளஸ் கூடியிருக்கா?
அப்படி இல்லை, அது நாம பார்த்தோன்னா மர்டர்ஸ் அதிகமாகும் போது மர்டரில் இன்வால்வ் ஆன ஆள் 2 அல்லது 3க்கு மேலே இருக்கிறவனு ஏ ப்ளஸ்ம்போம் ஏம்போம். அப்படி பார்க்கும்போது இது இன்க்ரீஸ் ஆகலை. இன்ஃபேக்ட் கொஞ்சம் அதிகம் ரொம்ப நாளாக ஆக்டிவாக இல்லாத ரவுடி இதெல்லாம் அவனை குறைக்க தான் வேணும்.
இப்போ ஏ ப்ளஸில் எத்தனை பேர் இருப்பாங்க சார்?
கொடுக்க சொல்கிறேன் உங்களுக்கு.
திருமங்கலத்தில்
மொத்தம் 5500 உங்களுக்கு.
ஏ ப்ளஸில் மட்டும்
ஏ ப்ளஸ் எவ்வளோ சொல்கிறேன்.
சார், அந்த திருமங்கலம் இன்சிடென்ட்ல ட்விட்டர்ல போட்டிருந்தாரு சார், கொஞ்சம் சர்ச்சையாச்சு அந்த ஒரு பிஸ்னஸ்
திரும்ப அதை நான் விளக்கம் கொடுத்துட்டேன் ப்ரெஸ். அதெல்லாம் அந்த ஒருத்தர் வந்து ட்விட்டரில் போட்டு அது 2 அலிகேஷன், ஒன்று வந்து காவல்துறையில் பணம் டிமாண்ட் பண்ணுறாங்கன்ட்டு, அதனால் அந்த ஏசி மேலேயும் சப் இன்ஸ்பெக்டர் மேலேயும் என்கொயரி போட்டிருக்கோம். அதை சொல்கிறது நம்புறமோ இல்லையுமே ஒரு அலிகேஷன் சொல்கிறாரு, அது அந்த ஆங்கிளில் இருக்குதான்ட்டு அதுக்குள்ள ஆதாரங்களை அவர் கொடுக்கணும் இல்லையா. யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லலாம், மைக் இருக்குது வாய் இருக்குன்னு என்ன வேணாலும் சொல்லலாம், பட் ஆதாரம் கொடுக்கணும். அப்படி ஆதாரம் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க மேலே
அது எதுவும் விசாரணையில அப்படி எதுவும் இருக்காம தெரிஞ்சு சார். எப்படி
இப்போ விசாரிச்சுட்டு இருக்காங்க.
சார், அவங்களோட மகன் வந்து கடத்தப்பட்டதாக வந்து
இன்னொன்று வந்து அந்த அந்த விசாரணை அதிகாரி மேலேயே அவர் குறை சொன்னதுனால அந்த விசாரணையை நம்ம மாற்றிருக்கிறோம். DC crime against women and children மாற்றிருக்கோம்.
அந்த குழந்தை
தொடர்ந்து ரவுடிகளுக்கு அவங்க புரியுற மொழியிலே பாடம் நடத்தணும்.
Next question.
Sir, குழந்தைகள் வந்து அந்த
sir, நேத்து
அவர் ஏதாவது என்னை சிக்கலில் மாட்டணும்னு இருக்கிறார்.
குழந்தை வந்து அந்த கடத்திட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி புகார் இருக்குது. அவங்க மனைவி பேட்டி கொடுத்தாங்க. அவங்க குழந்தை வந்து அவங்க சேஃபாக அவங்க
இல்லை, அதான் அது அவங்களுக்குள்ள ஒரு எம்ஓஇ இருக்குது, அதுபடி அது என்னென்னு செக் பண்ண சொல்லிட்டு இருக்கோம். அதுக்கு தான் அந்த டிசி கிரைம் அகேன்ஸ்ட் உமன் கிட்ட போட்டு
சார், நேற்று இந்த தரமணி பாலிடெக்னிக்ல எஸ்எஃப்ஐ ஆர்ப்பாட்டம் பண்ணியிருந்தாங்க. அப்போ அந்த போலீஸையும் அவங்களும் ரொம்ப அந்த வீடியோலாம் வெளியே அது ஏதாவது என்கொயரி போயிட்டு இருக்குங்களா? இல்ல
உங்கள் ஒப்பீனியன் என்னது? போலீஸ் எப்படி நடந்துக்கிட்டாங்க? நீங்கள்
ஒப்பீனியன் அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும்.
யார் மேலே
எஸ்எஃப்ஐ பண்ணியிருக்கோமா சார்?
எடுத்துருவோம்? இல்லை போடணும், நடவடிக்கை எடுக்கணும்.
இல்ல, அதுல இன்சிடென்ட் நடந்தது சார். நீங்க சொல்ற அலிகேஷன்ஸ் நடந்துச்சு. அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து
அதையுமே இப்போ என்கொயரி பண்ணிகிட்ருக்குறோம். இந்த ஆரம்ப ஸ்டேஜில் சொல்ல வேணான்னு பார்க்குறேன். அந்த ஆங்கிளில் 2 பாதிக்கப்பட்டோன்னு சொன்ன அந்த பெண்கள்கிட்டையுமே நம்ம team, crime against women and சில்ட்ரனோட team பேசிட்டாங்க, விசாரிச்சுட்ருக்குறாங்க. விசாரிச்சுட்டு சொல்கிறோம்.
சார் இந்த
சார் நம்ம நடந்திருக்கா சார் அந்த மாதிரி தவறு நடந்திருக்கான்னு தெரியல.
அது ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறதுனால விசாரிச்சுட்டு சொல்கிறோம்.
அதுல எதாவது அரெஸ்ட் இருக்கா சார்? அதுல
சிஆர்டபிள்யூசியில் சார் இப்போ ஒரு டிசிஎஸ் லெவலில் போட்டிருக்கீங்க சிட்டியில், பட் ஏடபிள்யூபிஎஸ் இன்ஸ்பெக்டர்ஸை அதை வந்து மானிட்டர் பண்ணுறாங்க.
கரெக்ட்.
விக்டிம்ஸ் ஃபோட்டோஸ் கொடுக்காட்டி கூட அட்லீஸ்ட் இந்த போக்சோவில் போகிற கேசஸ் ஃபோட்டோ கூட அது கொடுக்கறது கொஞ்சம் யோசிக்கிறாங்க. அது ஏதாவது வாய்ப்பு இருக்கா கொடுக்கலாம்?
பார்த்துங்க, உங்களுக்கு தான் சிக்கல் வந்துட போகுது, வேண்டாம். அது ஃபோட்டோ கொடுக்கவே கூடாது.
இல்லையா?
சார் இதுல ஒரே ஒரு கிளாரிஃபை மட்டும்
விக்டிம் ஃபோட்டோ தான் கொடுக்கவே கூடாது.
விக்டிம் கொடுக்க மாட்டாங்க யூஸ்வலாக.
ஏன் அது A+.
S
sir, இதுல ஒரே ஒரு கிளாரிஃபை மட்டும் படிச்சதுதான். அதுல வந்து உள்ளார ஏர்போர்ட்ல போகும்போது அவங்க ஐடி சரியில்லைன்னாங்க. எல்லாமே ஃபேக் ஐடியா சார். இவங்க எல்லாமே
இல்லை, மொத்தம் 3 பேர் போகிறானுங்க இல்லையா?
ஓகே.
அதில் 2 பேருக்கு இந்த ஃபஸ்ட்டு ஒருத்தன் போகிறான் இல்லையா, 2 பேர் சேர்ந்து டிக்கெட் எடுக்கும்போது ஒருத்தன் ஐடி சரியில்லைன்னு அவன் போய் இன்னொரு கவுண்டரில் நின்று டிக்கெட் எடுக்க நிற்கிறான். அவனை தான் நம்ம பிடிக்கிறோம்.
இல்ல, எல்லாமே ஐடி வந்து ஒரிஜினல் ஐடி யூஸ் பண்றாங்க.
அவனுக்கு ஆதார் கார்டு இருக்குது நம்மகிட்ட, அது ஒரிஜினல் செக் பண்ண சொல்லியிருக்கோம்.
அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூ வேற எதுவும் டெவலப்மெண்ட் இருக்கா சார்?
சார் சென்னை
அண்ணா பல்கலைக்கழகம்.
இது முடிஞ்சிருச்சா?
ஞானசேகரன் விவகாரம், ஞானசேகரன் விவகாரம் வந்து ஞானசேகரன் விவகாரம் வந்து வேற ஏதாவது?
எதுங்க? அதுதான் எஸ்ஐடி விசாரித்து சார்ஜ் ஷீட் போட்டாங்க இல்லையா?
ரெண்டு கேஸ்லேயே போட்டோம்.
எனக்கு தெரிஞ்ச ஒரு கேஸில் போட்டிருக்கிறாங்க, இன்னொரு கேஸ் விசாரணையில் இருக்குது.
ஒரு கப்பல் ஆஃப் வீக்ஸ் ப்ரெஸ்ஸை பார்க்குறேன்னு சொன்னீங்க. ஃபஸ்ட்டு ப்ரெஸ் மீட்டில் நீங்கள் பார்க்காத சூழ்நிலை. இப்போ ஏதாவது ஒரு சென்சிட்டிவ் கேஸ் வந்தால் தான் பார்க்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உங்களை பார்க்கக்கூடிய சூழ்நிலை கேள்விக்கு நீங்கள் பார்க்க
இல்லை, நம்ம பார்க்கணுன்னு அவங்களெல்லாம் விருப்பம் தான், கொஞ்சம் பார்க்குறதுக்கு மேலே இருக்குல்ல.
சூழல் அமையலை சார்.
சார் சென்னை சிட்டியில் வந்து நீங்கள் காலையில் நீங்கள் சொன்னாங்க சரியான விசாரணை பண்ணி முறையாக இது பண்ணாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு புதன்கிழமையும் வந்து க்ரௌட் நிறைய கண்டிப்பாக நிறைய இருக்கும்.
இல்லை, குறைஞ்சிருச்சு. அதாவது எவ்ரி டியூஸ்டே வந்து போலீஸ் கிரீவன்ஸ் அட்டன் பண்ணுறோம். முதல்ல 2500 பேர் வந்தாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் 200 300 பேர்னு வந்தது. இப்போ குறைஞ்சி 70. நேற்று கண்டக்ட் பண்ணும்போது 70 பேர் வந்தாங்க. அதே மாதிரி பப்ளிக் கிரீவன்ஸும் பார்த்தீங்கன்னா எல்லா டிசி ஜேசி அடிஷ்னல்ஸ் பண்ண சொல்லியிருக்கோம். முதல்ல வந்ததோட இப்போ க்ரௌடு குறையுது. இப்போ 15 பேர் 20 பேர் தான் வராங்க.
சார் வந்து
இன்றைக்கி இருக்குது, இதை முடிச்சுட்டு கீழே போகணும்.
சார் சைபர்
சவுக்கு சங்கர் மேட்டர்ல சென்னை போலீஸ் ஒரு முறையா இது பண்ணலன்னு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
அதனால தானே சிபிசிஐடிக்கு மாற்றிட்டோம்.
சரி, அடுத்து
இங்கே இப்போ கம்ப்ளைண்ட்ஸ் கொடுக்குறது இல்லாமல் சார், இப்போ ஜேசி ஆஃபீஸில் சில பேர் நியர்பை இருக்கவங்க கொடுக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டாங்க. மூணாவது மாடியில் இருக்காங்க ஜேசிஸ். ஒரே ஒரு வெஸ்ட் ஆஃபீஸில் மட்டும்தான் அந்த லிஃப்ட் இருக்குது. சென்ட்ரல் ஆஃபீஸில் மற்ற இதெல்லாம் இல்லை. வெஸ்ட் ஆஃபீஸில் ஒரே ஒரு ஆஃபீஸில் மட்டும்தான் இருக்குது.
கரெக்ட், ஒரு அப்சர்வேஷன். சவுத் எல்லாம் போனாலும் ஏறி தான் போகணும்.
ஏறி தான் போனது படி.
இல்லை, அதனால நம்ம ஜேசிஸ்க்கு சொல்லியிருக்கிறேன். நீங்கள் யாராவது பார்த்தீங்களா?
நாங்களே போனோம் சார், 2-3 வாட்டி நியூஸ் கேட்டோம்.
இல்லை, நீங்கள் அந்த பப்ளிக் கிரீவன்ஸு
அப்படி கிரீவன்ஸ் போகிறப்ப அவங்க படி ஏறி தான் போக வேண்டிய சூழ்நிலை.
இல்லை, ஏன்னா நான் பப்ளிக் கிரீவன்ஸ் கீழே வந்து நடத்த சொல்லியிருந்தேன்
அதே மாதிரி அமர்றதுக்கான
இல்லை, நம்ம இது நடத்துது சார், நீங்கள் சரி சார், அப்படி ஒரு சூழல் இருக்குது.
அவங்கள. இங்கே இல்லை, அவங்களையுமே கீழே வந்து தான் நடத்த சொல்லியிருந்தேன் நான். கொஞ்சம் செக் பண்ணுங்க கண்ணு.
சார், பப்ளிக் பர்சன்ஸ்மே வந்து
ஏன்னா இந்த இது எனக்கு தெரியும். முதல்ல கட்டும்போது ஜேசி ஆஃபீஸ் வந்து லிஃப்ட் கிடையாது.
இல்லை சார்.
ஸோ பப்ளிக் கிரீவன்ஸ் மாத்திரம் கீழே வந்து நடத்த சொல்லியிருக்கோம் நம்ம.
சார், கிரீவன்ஸ்க்கு வரக்கூடிய பர்சன்ஸ் வந்து உட்கார்றதுக்கான அமர்வதற்கான வசதி எதுவுமே இல்லாமல் ரோட்லேயே இருக்கு.
சரி சார்.
எங்கே சொல்கிறீங்க நீங்கள்?
நம்ம
கிரீவன்ஸே வந்ததில்லைன்னு நினைக்கிறேன்.
இல்லை சார், பப்ளிக்
நீங்கள் என்ன பண்ணுங்க, இதை முடிச்சோன்னா அப்படியே கீழே இறங்கி போங்க.
சார் இங்கே ஓகே சார், மீதி கூட வரக்கூடிய பர்சன்ஸ் வந்து வெளியே வந்து
பப்ளிக் கிரீவன்ஸ் வரவங்க கீழே போய் பார்த்துட்டு போங்களேன்.
பேர்
சார், இந்த மெத்தபெட்டமைன் தொடர்ந்து நம்ம அரெஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம் சார். அது அந்த இது எவ்வளவு இது வரைக்கும் போயிருக்கு சார்? அதோட
அந்த டீட்டெயில் இல்லை கொடுக்க சொல்கிறேன் உங்களுக்கு, ப்ரெஸ் ரிலீஸாக கொடுக்க சொல்கிறேன்.
சார், இப்போ 6 மணிக்கு நம்ம சின்ன கிளாரிஃபிகேஷன், 6 மணிக்கு நம்ம தகவல் வருது இல்லையா?
இந்த நம்ம பண்ற அந்த டிரைவுக்கு ரிசல்ட் எப்படி சார்?
ஏர்போர்ட்ல செக்யூர் பண்றது எத்தனை மணிக்கு கரெக்டா?
ஏங்க அவ்வளோ நேரம் முடிச்சு தான் அடுத்த சப்ஜெக்டை போயிட்டோமே.
இல்லை, எத்தனை மணிக்கு டைம்? 10 மணியா?
அது வந்து ஒரு 10:30 10:40 அந்த ப்ராசஸ் ஆரம்பித்தது ஐடென்டிஃபை பண்ணி ஆரம்பித்து அவனை வெளியே கொண்டு வரும்போது 11 o'clock இருக்கும்.